ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 25/5/2025 Vishuvavasu வருடம் வைகாசி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி திரையோதசி. பிற்பகல் 1:56 பின்பு சதுர்த்தசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் அசுபதி. காலை 9:14 பின்பு பரணி. நல்ல நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மாலை 3:30 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திரம், ஹஸ்தம். சிவராத்திரி திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 7, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தன லாபம் பெருகும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விருத்தி அடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். மருந்து கடை சம்பந்தப்பட்ட, மெடிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உரிமை என்ற அம்சத்தையும் உறவு என்ற பாசத்தையும் விட்டு கொடுக்காமல் வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க தர்ம தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HD.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உண்மையான உயர்வுகள் கிடைக்கும். நட்புகள் மூலமாக நன்மை கிடைக்கக்கூடிய, நல்ல உறவுகள் மூலமாக மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய, மனைவி வழி சொந்தங்கள் மூலமாக மன ஆறுதலோடு பண வரவு கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வங்கக்கடலில் புயல் வந்தால் சென்னை நகரில் மழை பெய்யும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GR. மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு அற்புதமான ஆதாயங்கள் சேரும். கடந்த கால பிரச்சனைகள் எல்லாமே அர்ஜனை இல்லாமல் நல்ல முடிவுக்கு வந்து கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய, கௌரவத்தோடு வளம் வரக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கர்ப்பப்பையும் கடவுள் சிலையும் கண்ணியத்தின் புண்ணியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க ஈச பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FQ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெளிப்படையான ஆசைகள் நிறைவேறும். ஜீவன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால, ஜீவன ஸ்தானத்தில் ராசி அதிபதி சந்திர பகவான் இருக்கிறதுனால கடந்த காலங்களில் ஏட்டு கல்வியை படிச்சுட்டு வீட்டுக்கு உதவ முடியாமல் தூக்கமே இல்லாமல் ஏக்கப்பட்ட உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, அதாவது நாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விருதுக்கு முத்தம் கொடுத்து வெற்றியை கட்டி தழுவி சிகரத்தை தொட்டு பார்ப்பது நல்லது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க பார்வதி தேவி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EA. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான குழப்பங்கள் விலகும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் இருக்கக்கூடிய பிராபலங்கள் விலகி பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அஞ்சாத நெஞ்சத்திற்கு பஞ்சாங்கம் தேவையில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க விக்னேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DS.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதி நிலை பெருகும். அதாவது மனசுக்கு தேவையான நிம்மதியும் கிடைக்கும், தொழிலுக்கு தேவையான, சமூகத்துக்கு தேவையான, அந்தஸ்துக்கு தேவையான நிதியும் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் கலஸ்தரஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லீலைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்ணீரும் புன்னகையும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க சொர்க்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CA.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நிலம் வாங்கும் ஆசை பூர்த்தியாகும். பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். பொதுவாகவே பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு சுவாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களும் லாபங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கருணை பொங்கும் உள்ளம் காலம் கடந்து வெல்லும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அரச மர பிள்ளையார வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BM.
விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். ஆசைப்பட்ட பொருள் வாங்கக்கூடிய, ஆசைப்பட்ட இடத்துல வந்து திருமணம் செய்யக்கூடிய, அடைந்தால் மகாதேவி அடையாவிட்டால் மரணதேவி அப்படிங்கிற வசனத்திற்கேற்ப உங்களுடைய வாழ்க்கைக்கு தகுந்த நல்ல வரன் அல்லது பெண் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வந்ததை நினைத்து வருந்துவதை விட வருவதை நினைத்து வாழ்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க மகா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரும் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QS. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு கலக்கங்கள் விலகும். கலகலப்பான சூழல்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத வம்பு, தேவையில்லாத வெட்டி பேச்சுக்கள் விலகும். உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசுவாங்க. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் 40 வயதில் நாய் குணம் இருந்தாலும் 60 வயதில் அனுசரித்து வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க சண்டிகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NC. மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஒருதலை காதல் நிறைவேறும். பஞ்சமாதிபதியும் கலஸ்தர ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய உண்மையான காதலுக்கு நன்மையான சம்மதம் கிடைக்கும். உங்களுடைய நட்பு சம்பந்தப்பட்ட வகையில் சான்றோர்களை சந்திக்கக்கூடிய, ஆன்மீக பெரியவங்களுடைய அருளாசிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபத்தை அடக்கவும் குடும்பத்தை நேசிக்கவும் கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க அன்னை மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AZ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு இக்கட்டான சூழ்நிலைகள் விலகும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத குறுக்கீடுகள் விலகும். பொதுவாகவே தொழில் ரீதியான வகையில் அதாவது மிகப்பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய, கடந்த காலங்களில் எடுத்த முயற்சிகளுக்கு முன்னோட்டமான வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குழப்பம் உள்ள மனிதனுக்கு வழக்குகள் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க அருணாச்சலேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BY.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அப்பட்டமான ஆதாயங்கள் கிடைக்கும். உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்துக்குமே பெரிய வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய, பெரிய பெரிய மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய, நல்ல நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிதாவளி உறவுகள் மூலமாக பெருமைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திரும்பி வாராத பகலும் இல்லை, திருந்தி வாழாத மனிதனும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க ராஜயோக ரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CX.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.